அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதோடு கூடிய அக்ஷய திருதியை, அதாவது 10/5/2024 வர அக்ஷய திருதியை. அன்றைய நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், நம்ம வீட்டில் செல்வம் எப்பயுமே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன பொருள் மங்கள பொருள் வாங்கணும், நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஆசை என்னவாக இருக்குன்னா, நம்ம வீட்டில் கொஞ்சமாவது தங்கம் இருக்கணும், நம்மளை எல்லோரும் மதிக்கணும் அப்படின்னு எல்லா பெண்களுக்குமே உள்ள ஒரு ஆசை தான். அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அக்ஷய திருதியில் நகை வாங்கினா தான் நம்ம வந்து அதாவது நிறைய செல்வம் பெருகும் அப்படின்னு நிறைய பேர் இதை வந்து ஒரு பெருசாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது இதை விட சிறந்தது ஒன்று எப்படின்னா, மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானது என்னன்னா உப்புங்க. உப்பில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறாங்க. அது கடலில் இருந்து எடுக்கப்பட்ட பொருள் அப்படிங்கிறதுனால, அவங்க பிறந்த வீடு அப்படிங்கிறதுனால அதை வாங்கி நம்ம வந்து உப்பை வாங்கி நம்ம அன்றைய தினம் வாங்கினாவே நம்ம வீடு எல்லா செல்வ வளமும் இருக்குங்க. இல்லைம்மா எங்கள்கிட்ட தங்கம் வாங்குகிற வசதியே இருக்குன்னா நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். இல்லை எங்களால் வாங்க முடியாதும்மா, தங்கம்லாம் வாங்க முடியாது அப்படின்னா உங்களால் வெள்ளி முடிஞ்சால் வாங்குங்க. அதுவும் முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மங்கள பொருள் மட்டும் வாங்குங்க. உப்பு வாங்கிக்கோங்க, மஞ்சள் வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி அல்லது மஞ்சள் கிழங்காக இருந்தாலும் சரி வாங்கிக்கோங்க. எங்களால் அன்னைக்கு போக முடியாது, நாங்கள் முத நாளே வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே விசேஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைய தினம் வந்து முத நாளே வந்து சுவாமி படத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை கலரில் பூ கிடைச்சா பூ போடுங்க. இல்லை என்ன கலர் இருக்கோ, என்ன கலரில் மலர்கள் இருக்கோ அந்த மலர்களை அலங்காரம் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வாங்கி வச்சுருக்கிற உப்பு மஞ்சள், இது நீங்கள் தங்கமே வாங்கினாலும் இந்த ரெண்டு பொருளை அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்கணுங்க. வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் வந்து எப்போ வழிபடுற நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதுவும் வந்து ஹோரையில் வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பலன்கள் ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. 6 to சாயங்காலம் 6 to 7 இருக்குது, மதியம் 1:30 to 3 இருக்குது. உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எங்களால் நாங்கள் வேலைக்கு போகிறோமா, எங்களால் வந்து காலையில் பண்ணிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து மாலை நேரங்களில் பண்ணிக்கலாம். 9 மணி வரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இந்த பொருளை வாங்கி நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி நாளைக்கு அவசியம் வைங்க. உப்பையும் மஞ்சள் தூளையும். அது போக நெய்வேத்தியமாக வந்து கல்கண்டு கொடுக்கலாம். கல்கண்டு வாங்கி சாமிக்கு அப்படியே வச்சு படைச்சி எடுத்துக்கலாம். இல்லை கல்கண்டு பொங்கலாகவும் செஞ்சுக்கலாம். தானம்னு என்ன கொடுக்கலாம்னா அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம். அதை விட நம்ம தானம்னு சொல்லும் போது சாப்பாடாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நாளைக்கு ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு, பறவைகளுக்கோ இல்லை எது உங்கள் முன்னாடி கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து தானமாக எந்த பொருளாவது கொடுங்க. அதுதாங்க நம்ம வீட்டில் நிரந்தர செல்வத்தை கொண்டு வரத்துக்கான ஒரு வழிங்க. நம்ம எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிறத 4 பேர்த்துக்கு கொடுக்க கொடுக்க தாங்க அது பெருகும். நம்மக்கிட்ட இருக்கும்போது அது அப்படியே தாங்க இருக்கும். அதனால் நல்லவங்களுடைய வாழ்த்துக்கள் நம்ம வாங்க வாங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால் நாளைய தினம் இது மாதிரி செய்யுங்க. தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வாங்க முடியாதவங்களாம் நம்ம இது இன்றைக்கி வாங்க முடியலையே அப்படின்னு கவலையே படாதுங்க. உப்பும் மஞ்சளும் வாங்கி வைங்க. அதுவே நம்ம வீட்டில் அதாவது கோடி தங்கம் வந்ததுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்குங்க. எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்மளால் எது முடியுதோ அதை வாங்கி அன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு எல்லோரும் வாழ்வில் நல்ல வளமோடு இருக்கணுங்க. வாழ்க வளமுடன்.